கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்கள தடுப்பு காவலில் உள்ள பாதாள உலக குழு உறுப்பினர் கெஹெல்பத்தர பத்மே கொழும்பு துறைமுக போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். விசாரணையின் போது கணேமுல்ல சஞ்சீவ மற்றும் கம்பஹா பஸ்போட்டா ஆகியோரை கொலை செய்வதற்கு தானே திட்டமிட்டதாக அவர் ஒப்புக்கொண்டார் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் கம்பஹா ஒஸ்மன் மீதான கொலை முயற்சியில் நேரடி தொடர்பு தனக்கு இல்லை எனவும் கமாண்டோ சலிந்த மற்றும் தம்மிட்ட அவிஷ்கா ஆகியோரின் கோரிக்கையின் பேரில் ஒத்துழைத்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொக்கைன், ஹெரோயின், ஐஸ், குஷ் மற்றும் கேரள கஞ்சா உள்ளிட்ட நாட்டில் பரவலாக உள்ள அனைத்து போதைப் பொருட்களையும் தாம் விற்றதாக பத்மே ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் தமது கைபேசியில் கொக்கைனை குறியீட்டு பெயராக பயன்படுத்தியதையும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். அத்துடன் தன்னிடம் இருந்த அனைத்து துப்பாக்கிகளையும் போலீசார் ஏற்கனவே மீட்டுள்ளதாகவும் தற்போது தன்னிடம் இன்னும் ஒரு துப்பாக்கி மட்டுமே மீதமுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதை ஒப்படைக்க தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழு செயற்பாடுகளுடன் தெற்கு அரசியல்வாதிகளுக்கும் தொடர்புகள் உள்ளமை தெரிய வந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நேற்று திங்கட்கிழமை மாலை நடத்திய விசேட செய்தியாளர் சந்திப்பிலேயே இதனை தெரிவித்த அவர்,
රජයට වසරක් ගත වෙන මේ මොහොත වන විට පොලිසිය සක්‍රීයව සිය රාජකාරී ඉෂ්ට කරමින් තියෙනවා. ස්වාධීනව මේ වෙනකොට බුද්ධි අංශ ශක්තිමත් වෙලා තියෙනවා. බුද්ධි තොරතුරු ලබා ගනිමින් තියෙනවා. මේ සියල්ලේ ප්‍රතිඵලයක් හැටියට අද මාතර ප්‍රදේශයේ තංගල්ල සීනිමොදර් ප්‍රදේශයේදී මත්ද්‍රව්‍ය වැටලීම් දෙකක් සිද්ධ කරා. දළ වශයෙන් කිව්වොත් හෙරොයින් සහ අයිස් කිලෝග්‍රෑම් හයසීයකට අධික ප්‍රමාණයක් ආසන්න ප්‍රමාණයක් අද දිනේ තුල මේ වැටලීම් වලින් පොලිසිය සොයාගෙන තියෙනවා. මේ සියලු කාරණා පිළිබඳව සම්පූර්ණ විමර්ශනයක් මේ වෙනකොට දියත් වෙලා තියෙනවා. දකුණු පළාත් භාර නියෝජ්‍ය පොලිස්පතිවරයාගේ අධීක්ෂණය යටතේ මේ තොරතුරු මහජනයා ලබා දෙන තොරතුරු වගේම බුද්ධි තොරතුරු, සංවිධානාත්මක අපරාධකරුවන්ගෙන් ලබා ගන්න තොරතුරු මේ සියල්ලෙන් අනාවරණ එක කාරණයක් තමයි මේ බොහෝ දේවල් පසුපස දකුණේ දේශපාලඥයන් සම්බන්ධ බවට තොරතුරු යම් යම් ප්‍රමාණයකින් අනාවරණය වෙමින් පවතිනවා. මං හිතන්නේ මේ පිළිබඳව අනාගතයේ සම්පූර්ණ විමර්ශනයක් සිදු කිරීමෙන් පස්සේ මේ රටට ඒ පිළිබඳව තොරතුරු අනාවරණය කරන්න හැකියාව ලැබෙනවා කියලා අපි විශ්වාස කරනවා. අවසාන වශයෙන් අපි මේ රටේ ජනතාවගේ ආයාචනය කරනවා. ඔබ දන්නා තොරතුරු මහජන ආරක්ෂා අමාත්‍යාංශ වෙතත් ශ්‍රී ලංකා පොලිසිය වෙතත් ලබා දෙන්න.
நாட்டில் பாரதூரமான இரண்டு பிரச்சினைகள் தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது. அதாவது திட்டமிட்ட குற்றச் செயல்கள் மற்றும் போதைப் பொருள் வர்த்தகம் என்பன உள்ளன. இவை இரண்டும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையவையே. கடந்த காலங்களில் அரசாங்கங்கள் பின்பற்றிய அரசியல் கலாச்சாரத்தின் பெறுபேறாகவே இந்த குற்றச் செயல்கள் அதிகரித்தன. இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் பாதாள குழு செயற்பாடுகள் மற்றும் போதைப் பொருளை ஒழிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்தது. அதன் பெறுபேறுகள் தற்போது கிடைக்கின்றன. பாதாள உலக செயற்பாடுகள் மற்றும் போதைப் பொருள் வியாபாரத்துக்கு அரசியல் ஆசீர்வாதம் மற்றும் அரசியல் தொடர்புகள் இருக்கின்றன. இப்போது நாங்கள் இந்த அரசியல் கலாசாரத்தை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளோம். இப்போது தங்காலையில் மூன்று லாரிகளில் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த குற்றச் செயல்களுடன் அரசியல்வாதிகளுக்கு தொடர்புள்ளதாக தெரிய வருகின்றது. குறிப்பாக தெற்கு அரசியல்வாதிகளுக்கு தொடர்புகள் உள்ளமை தெரிய வந்துள்ளது. இதேவேளை பொதுமக்கள் தற்போது தகவல்களை வழங்கி வருகின்றனர். போலீசாரும் புலனாய்வு துறையினரும் சரியாக செயற்பட்டு வருகின்றனர். மக்கள் தங்களுக்கு கிடைக்கும் தகவல்களை பயமின்றி வழங்க முடியும். ரகசியம் பேணப்படும். பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்க நாங்கள் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். மாத்தறை மற்றும் தங்காலை பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளின் போது லாரியில் சுமார் பத்து கிலோகிராம் ஐஸ் கண்டுபிடிக்கப்பட்டது. அதே இடத்தில் இரண்டு உடல்களும் கண்டெடுக்கப்பட்டன. மேலும் முழுமையான விசாரணை நடந்து வருகிறது. இந்த சோதனையின் போது மூன்று பெரிய லாரிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சுமார் எழுநூற்று ஐந்து தசம் ஒன்பது ஒன்று கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். லாரிக்குள் ஐந்து ரிவால்வர்கள் மற்றும் ஒரு டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியும் கண்டுபிடிக்கப்பட்டது. வெளிநாடுகளில் சுமார் பதினைந்து ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் தற்போது அந்த நாடுகளில் சிறையில் இருப்பதாகவும் அவர்கள் இந்நாட்டிற்கு நாடு கடத்தப்பட உள்ளனர். அண்மைய நாட்களில் இந்நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட பாதாள உலக உறுப்பினர்களிடமிருந்தும் பல முக்கியமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. போதைப் பொருள் மற்றும் துப்பாக்கி கடத்தல் மற்றும் இந்த கடத்தல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள சில அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் தேவையான விசாரணைகள் முடிந்ததும் சட்டம் முறையாக செயல்படுத்தப்படும் என்று அமைச்சர் உறுதியளித்துள்ளார். இந்த பெரிய அளவிலான சோதனைகள் மற்றும் தகவல் கசிவுகள் ஒரே நேரத்தில் நிகழும் காரணங்களை விளக்கிய அமைச்சர், முந்தைய அரசியல் கலாசாரத்தின் கீழ் போலீஸ் மற்றும் புலனாய்வு அமைப்புகள் மோசமடைந்துள்ளதை விளக்கியுள்ளார். போலீஸ் திணைக்களத்தை அரசியல் மயமாக்கலில் இருந்து விடுவித்து அவர்கள் சுதந்திரமாக செயல்பட தேவையான சூழலை உருவாக்குவதே தற்போதைய அரசின் முக்கிய நோக்கமாகும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
தங்காலையில் நேற்று மீட்கப்பட்ட போதைப் பொருளின் பெறுமதி தொடர்பில் போலீசார் இன்று தகவல் வெளியிட்டுள்ளனர். இதற்கமைய தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டு கோடியே எண்பது லட்சம் பெறுமதியான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. தங்காலையில் மூன்று லொரிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் எழுநூற்று ஐந்து தசம் ஒன்பது ஒன்று கிலோகிராம் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்தன. அதில் இருநூற்று எண்பத்து நான்கு தசம் ஒன்பது நான்கு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் நானூற்று இருபது தசம் ஒன்பது ஏழு ஆறு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த மூன்று லொரிகளினதும் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்யப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை தங்காலை பகுதியில் போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருட்கள் இலங்கையில் போதைப்பொருள் வர்த்தகத்தை முன்னெடுக்கும் ஒருவருக்கு சொந்தமானது என தெரிய வந்துள்ளது. வெளிநாட்டிலிருந்து போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள உணாகுருவே சாந்த என்ற குற்றவாளியின் ஊடாக இந்த போதைப் பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக போலீசாரால் நடத்திய விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. தங்காலை சீனிமோதர பகுதியில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வரும் ஒரு வீட்டில் இரண்டு ஆண்கள் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டமையை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் மூன்று லொரிகளில் இருந்து நேற்று இந்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மித்தெனிய தலாவ தெற்கு பகுதியில் உள்ள ஒரு காணியில் புதைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் எதிர்காலத்தில் செய்யவிருக்கும் குற்றத்திற்காக பாதாள உலகத் தலைவரான பக்கோ சமனால் வழங்கப்பட்டவை முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரியிடம் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உதவி போலீஸ் கண்காணிப்பாளர் ரோஹன் ஓலுகல, பிரதான போலீஸ் ஆய்வாளர் லிண்டன் சில்வா உள்ளிட்ட அதிகாரிகள் நடத்திய விசாரணையின் போது சம்பத் மனம்பேரியின் நண்பர் ஒருவருக்கு சொந்தமான வீட்டின் பின்புறத்தில் புதைக்கப்பட்டிருந்த இந்த ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அங்கிருந்து ஒன்பது மில்லிமீட்டர் பிஸ்டல், நூற்று பதினைந்து டி ஐம்பத்து ஆறு ரக தோட்டாக்கள், ஒரு கைக்குண்டு மற்றும் தங்க முலாம் பூசப்பட்ட இரண்டு டி ஐம்பத்து ஆறு ரக மகசின்களை போலீசார் மீட்டுள்ளனர். இந்த ஆயுதங்களை பக்கோசமனின் அறிவுறுத்தலின் பேரில் தான் ஏற்றுக்கொண்டதாகவும் அவர் கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட பின்னர் மூன்றாம் திகதி மித்தெனியவில் உள்ள ஒரு வீட்டின் பின்னால் புதைத்ததாகவும் மனம்பேரி கூறியுள்ளார். இந்நிலையில் கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட பாதாள உலக கும்பலால் ஐஸ் என்ற போதைப் பொருளை உற்பத்தி செய்யும் திட்டத்தை நிறைவேற்ற உதவியதாகவும் அதற்கு உடந்தையாக இருந்ததாகவும் குற்றச்சாட்டில் சம்பத் மனம்பேரி கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் தற்போது போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். இதன்படி பேலியகொட குற்றப்பிரிவு போலீசார் சிறப்பு விசாரணைக்காக மனம்பேரியை அழைத்து சென்று அங்கு தெரிய வந்த தகவல்களின் அடிப்படையில் இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டன.
இந்நிலையில் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரோஹன் ஓலுகலவின் அறிவுறுத்தலின் பேரில் தலைமை போலீஸ் பரிசோதகர் லிண்டன் சில்வா விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறமை குறிப்பிடத்தக்கது.
மித்தெனிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுத களஞ்சிய சாலையில் இருந்த தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்து ஆறு துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் தோட்டாக்கள் வெள்ளவத்தை ஹெவ்லோக் சிட்டியில் கண்டுபிடிக்கப்பட்ட தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்து ஆறு துப்பாக்கி தொடர்பில் ஒற்றுமை இருக்கிறதா என்பதில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு பெண்களிடம் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட இந்த ஆயுதம் பின்னர் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவுக்கு தொடர்பு இருப்பதாக அவர் கைது செய்யப்பட்டார். இது தொடர்பான வழக்கு நீதிமன்றில் விசாரிக்கப்பட்டு வருகிறது. முன்னாள் அமைச்சர் மற்றும் சந்தேக நபர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். மித்தெனிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட டி ஐம்பத்து ஆறு தோட்டாக்களில் கே பி ஐ என்ற எழுத்துக்கள் குறிக்கப்பட்டிருந்தது. இந்த அடையாளங்கள் கடந்த ஆண்டு ஜூலை எட்டாம் திகதி கிளப் வசந்த என்ற சுரேந்திர வசந்த பெரேராவின் கொலையுடன் தொடர்புடைய குறியீடுகளாகும். கே பி ஐ என்பது பிரபல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி கஞ்சிப்பான இம்ரானுடையது என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை பொதுஜன பெரமுனவின் முன்னாள் உள்ளூராட்சி சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி மித்தனியவுக்கு அழைத்து வரப்பட்டதை அடுத்து இந்த ஆயுத களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தங்காலையில் நேற்று மீட்கப்பட்ட போதைப் பொருளின் பெறுமதி தொடர்பில் போலீசார் இன்று தகவல் வெளியிட்டுள்ளனர். இதற்கமைய தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டு கோடியே எண்பது லட்சம் பெறுமதியான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. தங்காலையில் மூன்று லொரிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் எழுநூற்று ஐந்து தசம் ஒன்பது ஒன்று கிலோகிராம் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்தன. அதில் இருநூற்று எண்பத்து நான்கு தசம் ஒன்பது நான்கு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் நானூற்று இருபது தசம் ஒன்பது ஏழு ஆறு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த மூன்று லொரிகளினதும் பதிவு செய்யப்பட்ட உரிமையாளர்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்யப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை தங்காலை பகுதியில் போலீசாரினால் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருட்கள் இலங்கையில் போதைப்பொருள் வர்த்தகத்தை முன்னெடுக்கும் ஒருவருக்கு சொந்தமானது என தெரிய வந்துள்ளது. வெளிநாட்டிலிருந்து போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள உணாகுருவே சாந்த என்ற குற்றவாளியின் ஊடாக இந்த போதைப் பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக போலீசாரால் நடத்திய விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. தங்காலை சீனிமோதர பகுதியில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வரும் ஒரு வீட்டில் இரண்டு ஆண்கள் உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டமையை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட சோதனையில் மூன்று லொரிகளில் இருந்து நேற்று இந்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மாளிகாவத்தை மல்வத்தை பாலத்திற்கு அருகில் பல திருட்டுகளில் ஈடுபட்ட முன்னாள் ராணுவ வீரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் நடத்தப்பட்ட சோதனையின் போது அவர் ஐஸ் போதைப் பொருள் வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட முன்னாள் ராணுவ வீரரிடம் மேலும் விசாரணையை மேற்கொண்ட போது வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த டி ஐம்பத்து ஆறு துப்பாக்கிக்குரிய தோட்டாக்கள் மற்றும் ஒரு மெகசின் கண்டுபிடிக்கப்பட்டதாக மாளிகாவத்தை போலீசார் தெரிவித்தனர். அதன்படி நாற்பத்தி இரண்டு உயிருள்ள தோட்டாக்கள் மற்றும் டி ஐம்பத்து ஆறு துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் ஒரு மெகசின், அதேபோல் ஐஸ் போதைப் பொருள் ஆகியவை மாளிகாவத்தை போலீசாரின் காவலில் எடுக்கப்பட்டுள்ளன.
ஐஸ் போதைப் பொருள் பாவித்ததாக இருபத்தி ஆறு பேருந்து சாரதிகள் கடந்த மாதங்களில் கைது செய்யப்பட்டு அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் சோதனைகளில் அவர்கள் போதைப் பொருள் பயன்படுத்தியமை நிரூபிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிர்ச்சிகரமான தகவலை போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த சனிக்கிழமை இருபதாம் திகதி மொரட்டுவ போலீசார் போதைப் பொருட்களுக்கு அடிமையான ஒரு சாரதியை அடையாளம் கண்டுள்ளனர். அவர் நாற்பத்தி ஐந்து பயணிகளுடன் ஹம்பாந்தோட்டையிலிருந்து கொழும்புக்கு பேருந்து ஒன்றை ஓட்டி வந்துள்ளார். ஒரு ரகசிய தகவலின் பேரில் போலீசார் பேருந்தை நிறுத்தி சாரதியை சோதனை செய்துள்ளனர். அவரது சிறுநீர் மாதிரியை சோதனை செய்த போது அவர் போதைப் பொருள் பயன்படுத்தியது நிரூபிக்கப்பட்டது. இதேவேளை சாரதி ஐஸ் போதைப் பொருளுடன் ஹெரோயினும் பயன்படுத்தியதாக தெரிய வந்துள்ளது. வாகனம் ஓட்டும் போது தூக்கத்தை தவிர்க்க ஐஸ் போதைப் பொருட்களை பயன்படுத்தியதாக குறித்த சாரதி தெரிவித்துள்ளார். இதுபோன்று இருபத்தி ஆறு பேருந்து சாரதிகள் கடந்த மாதங்களில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஒரு சாரதி மது அருந்தியிருந்தால் அதை கண்டறிவது எளிது, ஆனால் போதைப் பொருள் பயன்படுத்தி இருப்பதை கண்டறிவது மிகவும் கடினம் என்று சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு நகரில் ஐஸ் போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபட்டதாக இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞர் கைது செய்யப்பட்டு மூன்று வாரத்தில் அதே பகுதியில் வைத்து இருபத்தி ஒரு கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் அவருடைய தந்தையும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் நிலைய பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு ஜெயசிங்கவுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரியின் வழிகாட்டலில் சம்பவ தினமான கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு நகர்பகுதியில் உள்ள கண்ணகி அம்மன் கோயில் வீதியில் மாறுவேடத்தில் கண்காணிப்பில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். இதன்போது பை ஒன்றுடன் நடந்து வந்த குறித்த நபரை கண்காணிப்பில் ஈடுபட்ட போலீசார் சுற்றி வளைத்து மடக்கி பிடித்து சோதனை செய்தனர். இதன்போது வியாபாரத்துக்காக எடுத்து செல்லப்பட்ட இருபத்தி ஒரு கிராம் ஐஸ் போதை பொருளுடன் அவரை கைது செய்தனர். இதில் கைது செய்யப்பட்டவர் கருவப்பங்கேணி பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடையவர் எனவும் இவரின் இருபத்தி இரண்டு வயதுடைய மகன் மற்றும் லயன்ஸ் கிளப் வீதியை சேர்ந்த இருபத்து நான்கு வயதுடைய இருவரை கடந்த மூன்று வாரங்களுக்கு முன்னர் ஐஸ் போதை பொருளுடன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் அதே பகுதியில் கைது குறித்த இளைஞரின் தந்தையாரை கைது செய்த போலீசார் அவரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை மேற்கொள்ள நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது அவரை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி வரை போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதவான் அனுமதி வழங்கி உத்தரவிட்டார்.